அந்த வரேன் வரேன்.
சொல்லி பொறுப்பு சொல்லி சார்.
PLA Chidambaram, Tamil Nadu bus உரிமையாளர் சங்கத்தினுடைய பொருளாளர், ஒரு தஞ்சை மாவட்டத்துடைய தலைவர் பீட்டர், திருச்சி மாவட்டத்துடைய தலைவர் KPS Kannan. இந்த திருச்சி தஞ்சை மாவட்டத்துடைய பஸ் 28 பஸ் ஓடுது இந்த டோல் வழியா. சாதாரணமாக இந்த டோல் வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே 8,500 ரூபா பணம் கட்டிக்கிட்டு இருந்தோம் போன மாதம் வர. இப்போ வந்து இவங்களை வந்து கிட்டத்தட்ட 65,000லேருந்து 80,000 வரை கேட்குறாங்க. கட்டியிருக்கோம். ஒரு நடை போயிட்டு வந்தால் 155 ரூபா இது வரை கட்டணும், எங்களால் முடியல. இப்போ தமிழ்நாடு அரசுக்கு வந்து ரோட் டேக்ஸே பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு 33,000 தான் கட்டுறோம், மாதம் 10-12,000 தான் கட்டுறோம். இவங்க இந்த வரி எங்களால் கட்ட முடியாது, இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் டைரக்டரும் வரமாட்டேங்கிறாங்க. கலெக்டருக்கு ரெப்ரசன்டேட்டிவ் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்கோம். எங்களுக்கு வந்து மற்ற டோல் பார்த்தீங்கன்னா கீரனூர், விராலிமலை, சாலியமங்கலம், கந்தர்வக்கோட்டை எல்லாத்துலையுமே 3% 5% ஏற்றலான் இருக்கு. அதை ஏற்றி கொடுத்தோம், கட்டிட்டோம். இவங்க வந்து திடீர்னு 8,500 ரூபாய் போய் கிட்டத்தட்ட 51,000 60,000 கட்டுறாங்க. ஏன்னா இது வந்து 55 கிலோமீட்டர் ரூட் லென்த்து. திருப்பி திருப்பி டவுன் பஸ் மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு நடை கட்ட வேண்டியதாக இருக்குது. இதே எங்களுக்கு இது தரலைன்னா இந்த பஸ்ஸை வேறு வழி இல்லாமல் தான் நிறுத்தியிருக்கோம். இவங்க தரலைன்னா நாங்கள் ஓட்டாமலே நிறுத்திடுற அளவுக்கு வந்துட்டோம். அந்த இதுதான் இன்னைக்கு இந்த பஸ்ஸுடைய நிலைமை. இதை வந்து வேறு வழி இல்லாமல் தான் இன்னைக்கு ஒரு ரெண்டாவது தடவை கேட்குறோம். கவர்மெண்ட்டுக்கும் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் வேறு கோர்ட்டுக்கு போகிறதுக்கு வெக்கேஷன் கோர்ட்டாக இருக்குது. அதனால் இப்போ ஒன்றும் எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி வேணும்னு தான் இப்போ வண்டியை காலையிலேருந்து இங்கே நிற்கிறோம்.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு தடவை பேருந்தை நிறுத்தி ஒரு மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க.
ஆமாம், அப்போ வந்து ஒரு ப்ராஜெக்ட் டைரக்டர் வந்து ஒரு 15 நாள் டைம் கொடுத்து டெல்லியில் எழுதி வாங்கி அனுப்புகிறேன்னாரு.
அப்போ உங்களுக்கு என்ன தீர்வு எட்டப்பட்டது?
லெட்டர் அனுப்பிச்சிட்டு உங்களை கட்ட சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எங்களுக்கு பதில் சொல்லிட்டார். 15 நாள் பழைய ரேட்டு வாங்கினார். திருப்பி இப்போ மறுபடியும் புது ரேட்டு வாங்குறாரு.
ஏற்கனவே இருந்ததுலேருந்து இப்போ எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு?
ஏற்கனவே 8,500 ரூபா கட்டணும் சார் ஒரு பஸ்ஸுக்கு. இப்போ வந்து 55,000 ரூபா கட்டுறோம் ஒரு பஸ்ஸுக்கு.
60,000.
சில வண்டிக்கு 48,000 கட்டுறோம், சிங்கிள் கம்மியாக ஓட்டுற வண்டிக்கு.
குறைஞ்சபட்சம் 50,000, அதிகபட்சம் 65,000 ரூபா வரைக்கும் வரும்.
குறைஞ்சபட்சம் 50,000 65,000 ரூபா வரை கட்டுறோம் ஒரு மாதத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு 60, ஒரு மாதத்துக்கு 5 மடங்கு ஏறி இருக்கு.
இது குறித்து நீங்க முன்னாடி பண்ணப்ப அந்த 15 நாள் இந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து சுங்கச்சாவடி அதிகாரிகள் உங்கள்கிட்ட என்ன தகவல் கொடுக்குறாங்க?
இப்போ பேசுனா நீங்கள் போய் டெல்லியில் போய் பேசுங்க, கோர்ட்டுக்கு போங்க அப்படிங்கிறாரு. நாங்கள் கலெக்டர்கிட்ட கேட்டிருக்கோம். இப்போ நாங்கள் இப்போ வெயிட் பண்ணுறதே கலெக்டரை கூப்பிட்டு அவங்களே எங்கேயும் வர சொல்லி டெம்பரரி ரிலீஃபாக வாங்கி கொடுங்க ஒரு மாதத்துக்கு, நாங்கள் கோர்ட்லேயோ இல்லை டெல்லியிலையோ போய் ரெப்ரசன்ட், அது வரை எங்களுக்கு ரிலீஃப் வேணும்.
கோர்ட்டுக்கு போயிடும்.
அதான் இப்போ கடைசி கோரிக்கையாக கேட்குறோம்.
இல்லை, போன தடவை வந்து
இதுல தீர்வு எட்டப்படுற வரைக்கும் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த கட்டம் நாங்கள் வண்டியை வேறு வழியில் ஓட்டாமல் நிறுத்துகிற தோற்று வேறு வழி திருப்பி இவ்வளோ கட்டி ஓட்ட முடியாது. எங்களுக்கு எங்கள் பஸ்ஸு இருப்பு கட்டுறதே ஒரு மாதத்துக்கு 80,000 1 லட்ச ரூபா இருப்பு கட்டுது. இதுக்கே 50,000 60,000 கொடுத்து ரோட் டேக்ஸ் கட்டி இன்சூரன்ஸ் கட்டி டயர் வாங்கி எங்களால் ஓட்ட முடியாது. அதுதான் எங்கள் நிலைமை.
உங்கள் பேர்?
PLI Chidambaram, Tamil Nadu bus உரிமையாளர் சங்க பொருளாளர். இவங்க ரெண்டு பேரும் திருச்சி மாவட்ட தலைவர் கண்ணன், தஞ்சை மாவட்ட தலைவர் பீட்டர்.